அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்ருகள் ஒவ்வொன்றையும் சுவனத்தில் இளைப்பாறுவோம் அப்படிங்கிற தலைப்பின் மூலமாக நம்ம கற்றுக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை போற்றக்கூடிய ஒரு திக்ரை தான் கற்றுக்க போகிறோம். கடைசியாக நம்ம எப்போ அல்லாஹுவை புகழ்ந்தோம்? நம்முடைய தேவைகளை அல்லாஹ் கிட்ட முறையிடுவது போல எப்போ நம்மளுடைய ரப்பை கடைசியாக புகழ்ந்திருக்கோம்? யா அல்லாஹ், எனக்கு நீ வழங்கிய நிஹமத்துகளுக்கு உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம எப்போ அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவை நினைவு கூர்ந்திருக்கோம்? நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிஷம் நம்மளே நினைவு கூர்ந்து பார்த்துக்கலாம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பிரச்சனை இருக்குமா? இல்லை அதிகபட்சமாக ஒரு ஐந்து பிரச்சனை இருக்குமா? இல்லை ரொம்ப வாழ்க்கையே பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பத்து, நம்மளுக்கு ஒரு பத்து பிரச்சனைகள் இருக்குமா? இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அல்லாஹ் நமக்கு எவ்வளவு நிஹமத் வழங்கியிருக்கான் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். அழகா இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்கள் கொடுத்துருக்கான். எத்தனையோ மனிதர்கள் பார்வையற்ற நிலையில் இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு பார்வை கொடுத்துருக்கான். ஆரோக்கியமான கையையும் கால்களையும் கொடுத்துருக்கான். எத்தனையோ பேர் நடக்கிறதும் இல்லை சாப்பிட்றதும் தங்களுக்கு தாங்களே செஞ்சு கொள்ள முடியாத நிலைமையில பிறருடைய உதவியை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எந்த விதமான தொந்தரவும் இல்லாம நம்மளுடைய உடம்புகள்ல இருந்து கழிவுகள் எவ்வளோ ஈஸியாக வெளியேறுது. இதுக்கு கூட சிரமப்பட்டு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய மனிதர்கள் எத்தனை பேர் நம்மளை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிற இடர்பாடுகள், பிரச்சனைகளை விட அல்லாஹ் நம்மளுக்கு வழங்கியிருக்க நிஹமத்துகள் தான் அதிகம். என்னைக்காவது இந்த நிஹமத்துக்காக நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? யா அல்லாஹ், என்னை இவரை விட நீ மேன்மைப்படுத்தி வச்சிருக்க, இந்தந்த விஷயங்களை நான் கேட்காமலே எனக்கு அருட்கொடையாக கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அல்லாஹ் வழங்கிய நிகமத்துகளை யோசிச்சு நம்ம என்னைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கோம்? அல்லாஹுடைய படைப்புகள் எல்லாமே, இறைவனுடைய படைப்புகள் அனைத்துமே ஒரு நாளைக்கு அல்லாஹுவை புகழாம அவனை நினைவு கூறாம இருக்கிறதே இல்லை. யாரை தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களை தவிர. மனிதனுக்கு மட்டும்தான் இறைவனை புகழணும், இறைவனை நினைவு கூறணும் அப்படிங்கிற விஷயம் மறந்து போகக்கூடியதாக இருக்குது. மற்ற எல்லா படைப்புமே இறைவனை புகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அது சின்ன பறவையாக இருந்தாலும் சரி, பெரிய சிங்கமாக இருந்தாலும் சரி, கடல் அலைகளாக இருந்தாலும் சரி, வேகமாக வீ வீசக்கூடிய காற்றாக இருந்தாலும் சரி, நம்மளை கவரக்கூடிய மலர்களாக இருந்தாலும் சரி, அந்த மலர்களை தாங்கி பிடிக்கிற சிறு சிறு இலைகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் இருக்க எல்லா படைப்புகளுமே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்பும் அனுதினமும் அவனை நினைவு கூர்ந்து அவனை புகழ்ந்து கொண்டே தான் இருக்கிறது. மனிதன் மட்டும்தான் இறைவனை புகழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்து வாழக்கூடியவனாக இருக்கான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் பதினேழாவது அத்தியாயத்துடைய நாற்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறான், ஏழு வானமும் என்னை நினைவு கூறுது, பூமியும் என்னை நினைவு கூறுது. இந்த ஏழு வானத்துக்கும் பூமிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பும் என்னை தஸ்பீஹ் செய்து என்னுடைய புகழை கொண்டு என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். வானம் பூமிக்கு இடையில எத்தனை படைப்புகள் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச படைப்புகள், நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ படைப்புகள் இருக்குது. எல்லா படைப்பும் அல்லாஹ்வை நினைவு கூறுது. நம்ம வேணா நம்மளுடைய ரப்ப புகழ மறந்து, நம்ம வேணா நம்மளுடைய ரப்புடைய வல்லமைகளை போற்ற மறந்து உலக விஷயங்களை மூழ்கி கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நொடி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புமே அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சிட்ருக்கு அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சுட்டி காட்டுறான். இறைவன் தன்னை புகழுவதற்காகவே ஒரு தனி படைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு சுட்டி காட்டுறான். வானவர்கள் அப்படிங்கிற பிரம்மாண்ட தோற்றம் உள்ள அந்த படைப்புகளுடைய மிக முக்கியமான வேலை என்ன தெரியுமா? அவர்களில் ஒரு பிரிவினர் தங்களுடைய பணிகளாகவே எடுத்துக்கொண்டது என்னன்னா அல்லாஹுவை புகழ்றது மட்டும்தான். தினம் அவங்க செய்யக்கூடிய ஒரே பணி அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது தான். அப்போது இப்படிப்பட்ட இந்த இறை நினைவை நம்ம செய்கிறதால, இறைவனை நம்ம தஸ்பீஹ் செய்கிறதால, அவனை புகழ்றதால என்ன நடக்க போகுது? நம்ம புகழ்வதாலேயோ இல்லை அல்லாஹுவை நம்ம புகழாமல் மறந்து போகிறதாலேயோ அல்லாஹுடைய ஆட்சியில் எந்த ஒரு அதிகரிப்பும் ஏற்பட போகிறதில்ல, எந்த குறைவும் ஏற்பட போகிறதில்ல. ஆனாலும் ஏன் அல்லாஹ் நம்மளை நினைவு கூற சொல்கிறான்? எதுக்காக நம்ம ரப்ப நினைவு கூறணும் அப்படிங்கிறத அல்லாஹ் ஆவல் படுறான், விரும்புகிறான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லும் போது சொல்கிறான், வ இத் தஅத்தன ரப்புக்கும் ல இன் ஷகர்த்தும் ல அசீதன்னக்கும். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருளை அதிகமாக்குவேன். நீங்கள் என்னை புகழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வழங்கிய ஒவ்வொரு நிகமத்துகளையும் நினைச்சு நம்ம எளிதாக மூச்சு விட்டுறதா இருக்கட்டும், நம்மளுடைய கைகளை இலகுவாக மடக்கி நீட்டக்கூடியதாக இருக்கட்டும், நம்மளுடைய கழிவுகள் உடம்புல இருந்து வெளியேறக்கூடியதாக இருக்கட்டும், எல்லாரையும் போல சாதாரணமாக கைகளால் நம்மளுடைய உணவை உட்கொள்கிறதா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் இயல்பாக தூங்க முடியுது என்னால், இயல்பாக என்னால் தூக்கத்திலிருந்து விழிக்க முடியுது, விழித்த உடனே எந்திரிச்சு போய் என்னுடைய தேவைகளை என்னால் நிறைவேற்ற முடியுது, என்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக்க யாருடைய உதவியும் எனக்கு தேவைப்படலை அப்படின்னு அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஒவ்வொரு நிகமத்துகளையும் நினைத்து நினைத்து அவனுக்கு நன்றி சொல்கிற விதமாக அவனை நம்ம தஸ்பீஹ் செய்கிற காலமெல்லாம் அல்லாஹ் நம்மளுடைய அருட்கொடைகளை அதிகப்படுத்துறதா சொல்கிறான். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்க, நான் உங்களுக்கு அதிகப்படுத்துகிறேன். எந்த விஷயத்துக்காக நீங்கள் அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்துறீங்களோ அல்லாஹ் அந்த விஷயத்தை உங்களுக்கு பரக்கத்தாக்கி தர்றான், இன்னும் அதை அதிகப்படுத்தி தர்றான், இன்னும் அதனுடைய நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்காக அல்லாஹ் அதை நமக்கு அழகாக்கி கொடுக்கறதா தன்னுடைய திருமறை குரான்ல சொல்கிறான். அப்போது இப்படி அல்லாஹுடைய அருளை அதிகரிக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான, அவனை போற்றக்கூடிய ஒரு திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறோம். ஒரு முறை ஜுபைரியா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில் தொழுகைக்காக, ஃபஜருடைய தொழுகைக்காக என்னுடைய வீட்டிலேருந்து வெளியேறினாங்க. அப்போது நான் தொழுகை விரிப்பில் இருந்தேன், தொழுதுட்டு இருந்தேன், இபாதத்துகளில் ஈடுபட்டுட்டு இருந்தேன். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடிச்சுட்டு, ரசூலுல்லாஹ் தொழுத உடனே எப்பயும் வீட்டுக்கு வந்துட மாட்டாங்கல்ல, தொழுதுட்டு காலையில் அங்கே ஒரு ஹலக்கா இருக்கும், ஒரு ஈமானி அமர்வு மாதிரி இருக்கும். சஹாபாக்கள் கிட்ட பேசிட்டு சூரியன்லாம் நல்லா உதயமானதுக்கப்புறம் பகல் பொழுதுல தான் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு திரும்புவாங்க. அப்படி ரசூலுல்லாஹ் மீண்டும் வீட்டுக்கு திரும்பும் போதும் நான் அதே நிலையில் இருக்கிறத பார்த்தாங்க. அல்லாஹ்வை வணங்கிக்கிட்டு இபாதத்துகளில் ஈடுபட்டுட்டு இருந்ததை பார்த்தாங்க. அப்போ பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜுவைரியாவே, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கவா? ஒரு நான்கு வார்த்தைகள் கொண்ட ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கவா? அந்த வார்த்தையை நீங்கள் மூன்று முறை ஒரு நாளைக்கு ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் இவ்வளோ நேரம் செஞ்ச அமல்களுக்கு அது ஈடானதாக இருக்கும், அதை விட உங்களுக்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஃபஜர்லேருந்து பகல் பொழுது வரைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஒரே இடத்துல அமர்ந்து ஒரு மனிதர் செய்கிற இபாதத்துகளுக்கு இது ஈடானதாக இருக்கும், இன்னும் அதை விட இது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவிக்கு ஒரு நான்கு வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாமளும் கற்றுக்க போகிறோம். அது என்ன திக்ர் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தூய்மையானவன், அவனுடைய புகழை கொண்டு நான் அவனை துதிக்கின்றேன். அதத ஹல்கிஹி, அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கையின் அளவுக்கு அவனை நான் புகழ்ந்து போற்றுகிறேன். வரிலா நஃப்சிஹி, அவனுடைய உள்ளத்துடைய பொருத்தத்தின் அளவுக்கு, அவனுடைய பொருத்தத்தின் அவ அளவுக்கு அவனை நான் போற்றி புகழ்கின்றேன். வசினத்த அர்ஷிஹி, அவனுடைய அரியணையின் எடை அளவுக்கு அவனை நான் புகழ்ந்து போற்றுகிறேன். வமிதாத கலிமாத்திஹி, அவனுடைய சொற்களின் எண்ணிக்கையின் அளவுக்கு அவனை நான் போற்றி புகழ்கிறேன். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை புகழணும், அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் நமக்கு வழங்கின நெஹ்மத்துகளை நினச்சி நம்ம அல்லாஹ்வை புகழும்போது அல்லாஹ் நமக்கு அந்த நிஹ்மத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறான் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ எப்படி நம்ம அல்லாஹ்வை புகழ முடியும்? அல்லாஹ்வுடைய புகழுக்கு ஏதாவது அளவுகோல் இருக்குமா? இந்த அளவுக்கு நீ பெரியவன்னு சொல்லி அல்லாஹ்வை புகழ ஒப்பிட்டு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா? இப்போ ரசூலுல்லாஹ் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான ஒரு புகழ்ச்சியை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு புகழுக்குரிய திக்ரை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. யா அல்லாஹ், நீ தூயவன், நீ தான் புகழுக்குரியவன். நீ எந்த அளவுக்கு புகழுக்குரியவன் தெரியுமா? உன்னுடைய படைப்புகளின் எண்ணிக்கையின் அளவுக்கு உன்னுடைய புகழ் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய படைப்புகளுடைய எண்ணிக்கை என்னன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லிட முடியுமா? மனித படைப்பு ஒன்று தானே நமக்கு தெரியும், மனித படைப்பு தெரியும். விலங்குகள் விலங்குகள் அல்லாஹ் எத்தனை விதமான படைப்புகளை வச்சுருக்கான், பறவைகளில் எத்தனை விதம் வச்சுருக்கான், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை சூழல்கள் அல்லாஹ் எத்தனை விதமான படைப்புகளை வச்சுருக்கான். சின்ன செடியிலிருந்து பெரிய மரம் வரைக்கும், ஒரு அடர்த்தியான மரம் இல்லை கொடியாக போகக்கூடிய செடிகள், பாறையில் வளரக்கூடியது, தண்ணிக்குள்ளே வளரக்கூடியதுன்னு எவ்வளவு விதம், மலைகளில் எவ்வளவு விதம், நீர்களில் எவ்வளவு விதம், கடலாக இருக்குது, அருவியாக இருக்குது, குளமாக தேங்கி இருக்குது, ஓடுற ஆறாக இருக்குது, சுபஹானல்லாஹ், வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழையாக இருக்குது. எவ்வளவு விதமான இயற்கை எல்லாம் நம்மளை சுற்றி படைச்சிருக்கான். விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஜின்கள், அந்த ஜின்களில் எத்தனை படைப்புகள் இருக்குது, வானவர்கள் அவங்கள எல்லாம் எத்தனை படைப்புகளை படைச்சிருக்கான். ஒரு முறை பைத்துல் மஹ்மூரில் தொழுகக்கூடிய வானவர் அடுத்த முறை அவருக்கான டேர்ன் வர்றதுக்குள்ளே மறுமை நாள் வந்துடும் அப்படின்னா எவ்வளவு வானவர்கள் இருக்காங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத இன்னும் எவ்வளோ குட்டி குட்டி உயிரினங்கள் இந்த உலகத்தில் வாழுது. அப்போது யா அல்லாஹ், உன்னுடைய படைப்புகளின் எண்ணிக்கையின் அளவு நான் உன்னை நான் புகழ்கிறேன். அது எவ்வளோ எண்ணிக்கை இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது, அந்த அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அடுத்தது பாருங்க, யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்திற்கு அள அளவு, வரிலா நஃப்சிஹி, உன்னுடைய உவப்புக்கு அளவு நான் உன்னை புகழ்கிறேன். உன்னுடைய மனம் எவ்வளவு கருணையானது, எவ்வளவு விசாலமானது, உன்னுடைய தன்மைகளுடைய அந்த பொருத்தத்துடைய அளவு நான் உன்னை புகழ்கிறேன் ரப்பே. அடுத்து யா அல்லாஹ் உன்னுடைய அர்ஷ் எடை அளவு நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹுடைய அர்ஷுடைய கணம் எவ்வளோன்னு நமக்கு தெரியுமா? அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு தெரியுமா? அந்த அர்ஷை சுமக்கக்கூடிய வானவர்களே எவ்வளோ பிரம்மாண்டமானவர்கள். அவங்களுடைய காது சோனைக்கும் அவங்களுடைய ஷோல்டருக்கும் இடையில உள்ள தூரமே ஒரு மனிதன் பல ஆயிரம் ஆண்டு காலம் நடந்து பயணிக்கணும் அப்படின்னா அந்த வானவர்களே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தாங்கன்னா அல்லாஹுடைய அரியணை எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும். அந்த அரியணையுடைய எடையின் அளவு நான் உன்னை புகழ்கிறேன் ரப்பே. இதெல்லாம் எந்த அளவு இருக்கும்னு எனக்கு தெரியாது. என்னுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு என்னுடைய சிந்தனைகளுக்குள்ள அடங்காத அளவு நான் உன்னை புகழ்கிறேன் அப்படின்னு இந்த திக்ரின் மூலமாக ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அடுத்து பாருங்க, வ மிதாத கலிமாத்திஹி, உன்னுடைய வார்த்தைகளின் எண்ணிக்கையின் அளவு உன்னை நான் புகழ்கிறேன். அல்லாஹுடைய வார்த்தை இவ்வளவு தான் அப்படின்னு நம்ம எந்த அடைப்புக்குறிக்குள்ளேயாவது கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? இறைவனுடைய வார்த்தையுடைய ஆற்றல் எவ்வளவு பெரியது, அது எவ்வளவு மனிதர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, நேர்வழி கொண்டு வந்திருக்கு, எவ்வளவு மனிதர்களை கண்ணீர் சிந்தி அழுக வச்சிருக்கு, எவ்வளவு மனிதர்களை அந்த இறைவனை சந்திக்கணும் அப்படிங்கிற ஏக்கத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட வார்த்தைகளின் அளவு, அந்த வார்த்தையினுடைய கணத்தின் அளவு நான் உன்னை போற்றி புகழ்கிறேன் ரப்பே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்ரை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த திக்ரை தினமும் நாம் ஓதக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா மூன்று முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் பகல் வேலை முழுக்க செய்கிற இபாதத்துகளுக்கு இது ஈடானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம பொதுவாக மனிதர்களுடைய இயல்பு என்னென்னா, கடினத்தை செய்கிறதுல தான் நம்ம அதிக ஆர்வம் காட்டுவோம். என்ன சிரமப்படுத்தி ஒரு அமல் அப்படின்னா அந்த அமலை செஞ்சு முடிக்கிறது தான் பெரிய இன்பமாக நினைப்போம், அதை தான் பெரிய சாதனையாக நினைப்போம். ரசூலுல்லாஹ் பாருங்க, இலகுவான வார்த்தைகளின் மூலமாக கனமான கூலியை பெற்றுத்தரக்கூடிய அமல்களை நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த திக்ர். ரொம்ப ஈஸி தானே. எலும்பில்லாத இந்த நாக்கை அசைச்சு எவ்வளவு வார்த்தைகள் பேசுகிறோம், எவ்வளவு வார்த்தைகள் பேசுகிறோம். அதில் சில வார்த்தைகள் நமக்கு பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கும்னு கூட தெரியாமல் பேசுகிறோமே. இந்த ஈஸியான அசைவுகளை பயன்படுத்தி ஒரு மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் தொடர் இபாதத்துக்கான நன்மைகளை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா இதை நம்மளை செய்ய விடாமல் தடுக்கிற விஷயம் என்னவா இருக்கும்? நம்மளுடைய சோம்பலா, நம்மளுடைய அஜாக்கிரதையா, இல்லை இந்த திக்கரை பற்றி நமக்கு பெரிய நல்ல அபிப்பிராயம் இல்லாததுனாலயா? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்க, நன்றி செலுத்துங்க, உங்களுக்கு நான் அதிகப்படுத்துகிறேன். இறைவன் அருளை அதிகப்படுத்தணும்னு நமக்கு ஆசை இல்லையா? ஆசை இருக்குதானே. இப்போ அடுத்த முறை நம்ம என்ன திக்கர் செய்கிறதுன்னு யோசித்தோம் அப்படின்னா இறைவனை புகழக்கூடிய இந்த திக்கரை செய்யக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு தனிமையான இடத்துல உட்காந்து இந்த திக்கரை ஓத ஆரம்பிங்களேன். இதை நிறுத்திட்டு இதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்மளுடைய நாவுக்கு தோணவே தோணாது. நம்மளுடைய உள்ளமும் இந்த திக்கரில் மூழ்கி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்கர் தான் இது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.